இது வந்து ஒரு சிக்கன் குழம்பு வந்து சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது வைக்கிறதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் அதிகம் மசாலா சேர்க்க மாட்டோன்றதுனால கம்மியாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் போல் நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கும் போதே ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி அளவுக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. வதங்கி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு மூணு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப நான் சிம்பிளாக தான் செய்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் வந்து சிக்கன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் வந்து சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். இதை கிளறி விட்டு அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இது வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இதான் ஆனால் சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.